ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார யோக பலன்கள் 2 மாதம்தான். அதுலேயும் பர்டிகுலராக ஒரு Oct 18, 2025 முதல் Dec 5 வரையிலும் 2 மாத காலம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்திருந்த குரு பகவான் வேகமாக அதிசாரமாக 9ஆம் வீடாகி கடகத்திற்கு வருவார். உங்களுக்கு தனம் சுகத்தை கொடுக்கக்கூடியவர். பூர்வ புண்ணியத்தில் இருந்து எடுத்து குருவின் வேகமான பலன் 2 மாதத்துக்குள் நடக்கும். இதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பயன்படும். எனது அருமை விருச்சிக ராசி அன்பர்களே, காலச்சக்கரத்திற்கு 8வது ராசி கிணற்று ராசி, தேளை சின்னமாக கொண்ட தேள், கருந்தேள் சின்னமாக கொண்ட இந்த ராசியில் பிறந்தவர்கள் தேளை போன்றே கொட்டும் குணமுள்ளவர்கள். எவரையும் எடுத்தெறிந்து பேசிவிடுவார்கள். யாரும் வருத்தப்படாதீங்க. உங்கள் கேரக்டர், உங்கள் மனோநிலை, உங்கள் வாழ்வு, உங்களுடைய வெளிச்சங்கள், அவைகளைத்தான் நான் சொல்கின்றேன். ஏன் சொல்கின்றேன்? விருச்சிக ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவர் கேரக்டர் தெரிஞ்சால் அவர் தன்னைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை பிறந்த தேதி நேரம் தெரியாமல் பேர் ராசிக்காக விருச்சிக ராசி என்று குறித்து கொடுத்திருப்பார்கள். அவர்கள் இந்த குணமெல்லாம் இருந்தால் அவர்கள் உறுதி செய்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அதனால விருச்சிக ராசியினுடைய குணங்களை தெரிந்துட்டு குருவின் அதிசார பயிற்சி பலன்களை நோக்கி நாம் பயணம் செய்யலாம். பொறுமையோடு பாருங்கள். உங்களுடைய அருமை பெருமைகளை, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை அடியேன் நான் குருவின் திருவடி பணிந்து சொல்கின்றேன், கேளுங்கள். அதனால கோபம் வந்துருச்சு அப்படின்னா எடுத்தெறிந்து பேசிடுவீங்க. கோபம் வந்தால் கண்ணு மண்ணு தெரியாம குதி குதின்னு குதிச்சிடுறீங்க. என்ன பேசுகிறோம் எதை பேசுகிறோன்னு தெரியாமலேயே கண்டபடி பேசிடுவீங்க. சாடையாக குத்தி காட்டி பேசுவதிலேயும் உங்களை அடித்து கொள்ள முடியாது. எதிரிகளை நேருக்கு நேர் தைரியமாக சந்திக்க முடியாமல் பின்வாங்கி சமயம் கிடைக்கும் போது பழி வாங்கி விடுவீர்கள். விளக்கை போட்ட உடனே இந்த தேளு பூச்சிகளை ஓடி ஒளிந்து கொள்ளும். அதனால் விளக்கு அனைத்தையும் சாவகாசம் அணைஞ்சதுக்கப்புறம் தான் சாவகாசமாக வெளியே வந்து ஒரு கொட்டு கொட்டி விட்டுட்டு வாங்கி கட்டி கொள்ளும். அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இதெல்லாம் இருந்தால் அதான் விருச்சிக ராசி, அது மாற்றவே முடியாது. அதனால் உங்கள் கருத்துக்கள் நல்லவையாக இருந்தாலும் யாராவது உங்களுக்கு நல்ல விஷயம் சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, அசட்டை பண்ணி விட்டுருவீங்க, அதை கேட்க மாட்டீங்க.
வீண் பிடிவாதம், முன்கோபம், முசுட்டுத்தனம், பிறரை எரிச்சல் படுத்துவது, எள்ளி நகையாடுவது, கேலி கிண்டல் பண்ணுவது, இதெல்லாம் உங்ககிட்ட இந்த குணங்களாக இருக்கும். தைரியம் குறைவு தான் என்றாலும் மிகவும் தைரியசாலியை போல பேசுவீங்க, மிகவும் தைரியசாலியை போல பேசுவீங்க. ஆனால் பிரச்சனைகளை நேருக்கு நேர் வரும்போது சந்திக்க முடியாமல் பின்வாங்கி விடுவீர்கள். எப்போதும் பெண்கள் நினைப்பேன், நல்ல உழைப்பாளிகள், திறமைசாலிகள் நீங்கள் தான். உங்களுடைய அலட்சியத்தாலும் முன்கோபத்தாலேயும் வாய்ப்புகளை கெடுத்துக் கொள்வீர்கள். சம்பாத்தியத்தில் வலிமை உள்ளவர்கள் தான், ஆனாலும் தாராளமாக செலவு செய்வோம். உங்கள்கிட்ட பணம் தங்காது, எதை கொடுத்தாலும் செலவழிச்சிட்டு வந்து உட்காந்துருப்பீங்க. அதிகம் பேசுவதோடு உங்கள் கருத்து தான் சரின்னு வலியுறுத்தி வாதாடுவீங்க. ஆமாம், அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை யாரும் நம்பிதான் ஆக வேண்டும். பலர் திறமைசாலியான நிபுணர்களாக இருப்பார்கள். நிபுணர்கள்னா விருச்சிக ராசிக்காரர்கள். நுணுக்கமான, எவராலும் செய்ய முடியாத நுணுக்கமான வேலைகளையும் திறம்பட செய்து முடிப்பார்கள். அதுபோல பழுது நீக்கும் மெக்கானிக்குகள், புதிய கண்டுபிடிப்புகள் செய்யக்கூடியவர்கள், டெக்னீஷியன்கள், நல்ல நிர்வாகத் திறமை. எல்லாவற்றிலையும் அவசர புத்தியமோ அலட்சியமோ முன்கோபம் மூர்க்கம் தான் உங்களை கெடுத்துருது. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற மைனஸ். இந்த ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவில் என்னென்ன விஷயங்கள் ஒரு பெரிய துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா நான் எழுதிக்கங்க. கருமை பொருந்திய தேள். அதனால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அப்பா அம்மாட்ட ரொம்ப பாசமாக இருப்பார்கள். தன் மனைவியிடத்தில், தன் கணவனிடத்தில் எப்போதும் நீங்காத அன்புகள் இருக்கும். சந்தோஷமான வார்த்தைகளை பேசுவதும் தான் ஆரம்பித்த காரியங்களை குறைவில்லாத முடிப்பவராக இருக்கிற உங்களுக்கு 4 வயதில், பிறந்த 4 வயதில் கழுத்து நோயாலும், 5ஆம் வயதில் வியாதியாலும், 10வது வயதில் காய்ச்சலாலும், 12, 13 வயதில் நெருப்பினாலும் கண்டங்களும், 40 வயதில் ஜன்னி வாதம் காய்ச்சலால கண்டமும் ஏற்படும். அதனால் இந்த லக்கணத்தை சுபர்கள் பார்த்தால் அவர்கள் 90 வயது வரை வாழ்வார்கள். அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இதுவரையிலும் ராசியினுடைய தன்மைகளையும் குணங்களையும் தெரிந்திருப்பீர்கள். விருச்சிக ராசி ஒரு மர்ம ராசி. காலச்சக்கரத்திற்கு 8ஆம் இடம். பொதுவாக கடந்த 3 வருடங்கள் மிகவும் சிரமப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு கிரகங்களினுடைய அனுகூலங்கள் நன்றாக இருந்தாலும் அது உங்களுக்கு சோபிக்கவில்லை. ஏழரை சனியிலே இருந்து நீங்கள் பட்ட கஷ்டம் இன்னும் மீடேறவில்லை.
தற்பொழுது உங்களுக்கு ஜாதகத்தின்படி ராசிக்கு 4இல் ராகு பகவான், 5இல் சனி பகவான் வக்ரம், குருவோ 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். ஒரு ரகசியம் சொல்கிறேன் எனது அருமை விருச்சிக ராசி அன்பர்களே. 2ஆம் இடமும் 5ஆம் இடமும் நன்றாக இருந்தால், அந்த வீட்டின் அதிபதி உச்சமானால் வாழ்க்கையில் இந்த 10 ஆண்டுகள் பட்ட கஷ்டமெல்லாம் அப்படியே தொலைந்து போகும். டிசம்பர் 5க்குள் இந்த 2 மாத காலம் அவர் வேகமாக கடகராசிக்கு வந்து உங்களுக்கு உங்கள் ராசி வீட்டை பார்க்கிறார், 3ஆம் வீட்டை பார்க்கிறார், 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்ப ஜாதகர் என்னது எல்லாம் வெற்றி பெறும். இது நாள் வரை அமையாத வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரம் உண்டு. இது நாள் வரையிலும் வாழ்க்கையில் உங்கள் எண்ணம், சொல், செயலுக்கு கிடைக்காத உங்களுக்கு கௌரவம், மரியாதை, அந்தஸ்து கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். ஏனால் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், விஜயஸ்தானம் அதெல்லாம் உண்டாகும். வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காலச்சக்கரத்திற்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து சமசப்தமமாக பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கௌரவம், அரசு, அரசியல், அரசாங்கம் சம்பந்தமான துறைகளில் வெற்றி உண்டு. வேலை வாய்ப்பு உண்டு. கல்யாணம் தடங்கலானது நிவர்த்தியாகும். காதல் தோற்றுப்போனது வெற்றியை தரும். இழந்த செல்வத்தை இழந்த மகிழ்ச்சியை பெறலாம். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் உண்டாகும். கல்வி கேள்வி, மாணவர்களுக்கு கல்வியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் வாய்க்கப்பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். தனஸ்தானாதிபதியே உச்சம் அடைகிறார். அதனால் 12 பலன்களையும் ஒரு குரு உச்சத்தினால் தருவார். குருவின் 5ஆம் பார்வை உங்களுக்கு சக்தியை தருவது. ஒரு சம்பவத்தை வாழ்க்கையில் நடத்தி விடுவார். ஒரு அபரிதமான இந்த 2 மாத காலம் உங்கள் நம்பிக்கை மட்டும் சரியாக இருந்தால், விரக்தி மனப்பான்மையில் இல்லாமல், தோல்வி மனப்பான்மை இல்லாமல் நீங்கள் முதுகு தண்டுவடத்தை நிமிர்த்தி வைத்து கொண்டு இறை வழிபாடை செய்யுங்கள். இந்த முறை பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்தை அள்ளி வீட்டில் கொட்டும். இது 100% உண்மை. எனது அருமையர்களே, மறுமணம், கல்யாணம் ஆகி ஏற்கனவே கோர்ட்டு கேஸு ஒம்பு வழக்குன்னு போய் திருப்பணம் ஒரு கல்யாணம் பண்ணாலும் வாழ்க்கை நல்லா இருக்குமா நினைக்கிறவர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வகைகளிலே விருச்சிகத்திற்கு 9இல் குரு போய் உச்சமடைந்து நல்ல ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவனார், நல்ல சத்புத்திர பாக்கிய குழந்தைகள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு 10 வருஷம் 20 வருஷம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. இப்பொழுது வீரியம் அதிகமாகி குருவே குழந்தையாக வந்து பிறப்பார்.
மேலும் உங்களுக்கு உடல்நிலை நன்றாக இருக்கும், இடமாற்றம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். அதனால் வாழ்க்கையில் இது ஒரு அற்புதமான காலம். 2 மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் மறுபடியும் குரு திரும்பி போகும் பொழுது பழைய குருடி கதவை திருடின்னு வரலாம். ஆனால் இந்த 2 மாத காலம் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு. தோற்றுவிடாதீர்கள், விழிப்புணர்வாக இருங்கள் என்பதுதான் இந்த பதிவு. அதற்குள் உங்கள் வாழ்க்கையில் விளங்காது தோற்று போன விஷயங்களை எல்லாம் குரு எடுத்துக்காட்டி இதனால் தான் நீ தோற்று போனாய் என்று உங்களுக்கு புரியும்படி வைத்து விடுவார். அப்ப சகோதர ஸ்தானம் நன்றாக இருக்கிறது, வீரியஸ்தானம், வெற்றி, சென்ற இடமெல்லாம் விஜயம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், அதன் மூலமாக நல்ல இடத்தை பிடித்து விடுவீர்கள். குருவினுடைய பார்வை 3ஆம் இடம் ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு அபூர்வமான ஆற்றல் உண்டாகும். எண்ணம், சொல், செயலால் வெற்றி அடைவீர்கள். தாய் தந்தையிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை வாய்ப்பிருந்தால் அது இப்பொழுது கிடைத்துவிடும். அதனால மூத்த சகோதர சகோதரர்களுக்கு 2ஆம் திருமணம், 3ஆம் திருமணம், குழந்தை பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. நேயர்களே, இந்த குருவினுடைய 2 மாத காலம் உங்களை உயர்த்தி விட்டு செல்லும். இதுவரையிலும் இல்லாத ஒரு பெரிய அளவில் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை குரு காத்திருந்து கடகத்திற்கு வந்து தன் பார்வையால் தன் வீட்டையும் பார்த்து அவர் உங்களுக்கு காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தையும் பார்த்து இதுவரையில் தோற்று போன உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு ஒரு தெய்வத்தை போல் அருள்வார். நேயர்களே, நீங்க விரதம் இருங்க, குரு கவசம் படியுங்கள், குருவின் ஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சென்று வழிபடுங்கள். இந்த 2 மாத காலம் மாமிசம் சாப்பிடாமல் இருந்தீர்கள் ஆனால் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதாவது இதுக்கு முன்னால் மாத்திரம் சாப்பிடாமல் இருக்கிற மாத்திரம் நாங்கள் என்ன ஜெயிச்சா போயிட்டோம்னு கேட்காதீங்க. கடகத்திற்கு வருகிற பொழுது லோகத்தை சேமப்படுத்துவார். உலகத்தினுடைய 8ஆம் இடமாகிய விருச்சிக ராசிக்கு அவர் அருள் கருணை தருகிறார். இதுவரையிலும் கிடைக்காத தோத்து தோத்து போன நீங்களே உங்களை காப்பாற்றி தோளில் தூக்கி வைத்து கொண்டு உங்களை உயர்த்த போகிறார். நேயர்களே, மனம் தளராதிருங்கள், வெற்றி நிச்சயம்.